எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த கடத்தூரில் அமைஞ்சிருக்கிற பிரம்ம ஞான சிவராஜயோக பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பௌர்ணமி நாள், 24/2/2024. இன்றைக்கி பௌர்ணமி நாள், முழு பௌர்ணமி. இன்றைக்கி இந்த ஆசிரமத்தில் இன்றைக்கி வந்து பௌர்ணமி விழா நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்ருக்கேன். இப்போ இந்த பௌர்ணமி இப்போ இது வந்து எப்படின்னு கேட்டால், இங்கே வந்து உபதேசம் கொடுக்குறோம் நாங்கள். அதாவது பௌர்ணமிக்கு உபதேசம் கொடுக்குறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மதியம் வந்து காலை வந்து எப்படி சாமி வந்து அங்கே வந்து நான் வந்து எப்படின்னா நித்யானந்தர் சாமி அவங்க போலிவாக்கத்தில் அவர்கிட்ட வந்து நான் சீடராக இருந்து அவர்கிட்ட பாடம் வாங்கி அவர் கலையை வந்து இந்த உலகத்துக்கெல்லாம் பரப்பணும். என்னுடைய கலையை பயிற்சி, என்னோட பயிற்சி எடுத்துக்கிட்டு எல்லாங்க வந்து என் கலையை வந்து இந்த உலகம் முழுக்க கொண்டுட்டு போகணும்னு சொல்லி அவர் வந்து எல்லாத்துக்குமே அந்த பயிற்சியை கொடுத்து எல்லாத்துக்குமே அந்த பாடத்தை கொடுத்து நல்ல முறையில் வந்து அவர் சொல் பேச்சு கேட்டு அவர் வழிமுறை கையாண்ட அனைவருமே வந்து சிறப்பாக இருக்கிறாங்க இன்றைக்கி. அப்போ அந்த வகையில் பார்க்குற போது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஆசிரமம் வந்து இப்போ அவர் சொல்லிட்டு போன கலையை இந்த உலகத்துக்கு கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக வேண்டித்தான் இப்போ வந்து நான் வந்து அவர்கிட்ட நிறைய அனுபவத்தை வந்து நான் அடைஞ்சிருக்கேன். அது அவர் கொடுத்த பாடத்து மூலியமாகவும் அவர்கிட்ட இருந்த அவருடைய அனுபவங்களையும் எங்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதையும் நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த வகையில் பார்த்தா போலிவாக்கத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் கூடவே கடைசி வரைக்கும் இருந்து அங்கே பணி செஞ்சுருக்கிறேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தருமபுரியில் ஒரு ஆசிரமம் கட்டி அங்கே ஒரு பணி செஞ்சுருக்கேன். இப்போ இது மூணாவது. அப்போ அந்த வகையிலெல்லாம் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி சொன்னால் ஐயாவுடைய கலை வந்து இந்த உலகம் முழுக்க போகணுங்கிற அவர் விருப்பம், அவருடைய கனவே அதுதான். அதனுடைய அடிப்படையில் தான் வந்து இந்த ஆசிரமம் திறந்துருக்கிறோம். அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் வந்து அவர் வந்து நமக்கு வந்து கிடைச்சதுங்கிறது வந்து அதாவது முன் ஜென்மத்தில் நம்ம ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தாத்தே அவர் நமக்கு குருவாக அமைஞ்சிருக்க முடியும். அது வந்து நான் உணர்றேன், மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து இதை உணர்றேன். காரணம் என்னென்னா, முன்னையெல்லாம் வந்து மகானுங்க, சித்தருங்க, அவங்க இவங்கன்னு எல்லாம் நிறையா பெரிய பெரிய மகானுங்க, பெரிய பெரிய சித்தர்களும் மகானுகளும் ஞானிகளும் நிறையா இருந்திருக்காங்க. ஆனால் சொல்லித்தே கேள்விப்பட்டிருக்கிறோமே தவிர நம்ம பார்த்ததில்லை. ஆனால் இப்போ கூடவே அவர் கூடவே இருந்து அவரு நமக்கு பாடம் மற்றதெல்லாம் வந்து நமக்கு சொல்லி உபதேசம் கொடுத்து மனுஷன் எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுங்கிற அந்த வழிமுறையை காட்டி கொடுத்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப வந்து நீ நமக்கு வாழ்க்கையே வேண்டாம், ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு அப்படிங்கிற போகிற நிலையில் இருந்த ஒவ்வொரு மனுஷனையுமே அவர் வந்து நல்ல வழியில் வந்து அவர் வந்து அவருடைய உபதேசத்தை கொடுத்து அவருடைய அனுபவத்தை சொல்லி மேம்படுத்தி நல்ல வழியில் அவங்கள வந்து நல்ல மேன்மைக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இது எல்லாத்துக்குமே அவர்கிட்ட வந்து உபதேசம் வாங்கி அவர்கிட்ட பலனடைஞ்ச அத்தனை பேத்துக்குமே இது நல்லாவே தெரியும். இது பொய்யல்ல, எல்லாருமே உணர்ந்திருக்காங்க. அதனுடைய இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படி ஒரு குரு நமக்கு அமைஞ்சது வந்து பெரிய விஷயம். அதுலேயும் எல்லாருமே வந்து முன்னே இருந்தவங்க சித்தர்களாகட்டும் பெரிய ஞானிகளாகட்டும் மற்றவங்க எல்லாமே படித்தாங்க. அவங்களாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் அறிஞ்சாங்க. ஆனால் இந்த மனுஷன் கேட்க மாட்டானுங்கிற ஒரு இதில் வந்து சொன்னால் கேட்க மாட்டான் அப்படிங்கிறதுனால அவங்க அளவுலேயே ஏன் நம்ம போய் துன்பத்தை தேடிக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க அளவுலேயே மறைச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த மறைச்சிட்டு போனது வந்து என்னன்னா மறைக்கல, ஆனால் சொன்னால் கேட்க மாட்டாங்க, சரி நம்ம எழுத்தா எழுதி வச்சு போட்டு போயாவது போயிடலாம் அப்படின்னு அவங்க எழுதி வச்சு போட்டு போனாங்க. அந்த எழுத்தை எடுத்து இந்த சமுதாயத்துக்கு, மனித சமுதாயத்துக்கு கொடுக்கறதுக்கு யாரும் வந்து முன் வரல. அப்போ அவங்க யார் யார் என்னென்ன மாதிரி அவங்க நிலையில வந்து உயர்ந்தாங்க, அந்த சித்தர்களும் மகானுகளும் ஞானிகளும் அவங்க அனுபவத்துக்கு உயர்ந்தாங்களோ அந்த உயர்வுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் சொன்ன மாதிரி ஒருத்தர் சொல்லலை. ஆனால் ஒவ்வொருத்தரும் கண்ட அனுபவத்தை அவங்க புக்குலேயும் ஓலைச்சுவடிகள்லையும் இது மாதிரி வந்து எழுதி வச்சு போட்டு போயிட்டாங்க. அப்போ அதை வந்து எடுத்து வந்து இந்த மனித சமுதாயத்துக்கு கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த மனித சமுதாயம் ரொம்ப சீரழிஞ்சு போய் கிடக்கு. இந்த சீரழிஞ்ச மனித சமுதாயத்தை தூக்கி நிறுத்துறதுக்கோ இதை நல்வழிப்படுத்துறதுக்கோ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ யாருமே இல்லை. அப்போ அந்த அளவுக்கு வந்து இதை முன்னாடி அவங்க சொல்லிட்டு போன அந்த விஷயங்களை வந்து இந்த மனித சமுதாயத்துக்கு கொண்டு போய் செலுத்தக்கூடிய சூழலில் யாரும் இல்லாத இந்த காலத்தில் இப்படி ஒரு சூழலில் இப்படி ஒரு மகான் வந்து நமக்கு வந்து அங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் போலிவாக்கத்தில் உருவாகி இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 15 கோடி பேர் சீடர்களும் பக்தர்களும் இருக்கிறாங்க. அவர் வழிமுறை பின்பற்றிக்கிட்டு அதில் ஒருத்தன் தான் நான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த விஷயத்தில் அவரு விஷயத்தில் அவர்கிட்ட இருக்கிற இதுகளில் நான் ஒரு கடுகை விட சிறுசு, ரொம்ப தூசின்னே சொல்லலாம் என்னைய. அந்த அளவுக்கு வந்து அவருடைய அனுபவமும் அவர்கிட்ட இருக்கிற சீடர்களும் அவர் கொடுத்துருக்கிற அந்த உபதேசங்களும் அவர் கண்டுக்கிட்ட அனுபவமும் இந்த மனித சமுதாயத்துக்கு இறைவனை நேரடியாக வந்து சொன்ன மாதிரி தான் வந்து அவர் வந்து இறைவனை வந்ததே எல்லாத்துக்குமே வந்து இதை பிரகடனப்படுத்திட்டு போயிருக்கிறாரு. அப்போ அந்த வழியில் போகும்போது என்னென்னா ஒரு சிலருக்கு வந்து சாமியை காட்டு, கடவுளை காட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் கடவுளை வந்து எவனும் இது வரைக்கும் காட்டணும்னு இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா கடவுளை காட்டி சாமி அங்கே இருக்குது இங்கே இருக்குதுனால எவனும் போய் பார்த்தவனும் இல்லை, இனிமே போய் பார்க்க போகிறவனும் இல்லை, காட்ட போகிறவனும் இல்லை. ஆனால் அவரு நீ தேடுற கோயில் இல்லை, நீ தேடுற மசூதியில் இல்லை, நீ தேடுற சர்ச்சில் இல்லை, உனக்குள்ள தாண்டா இருக்குது. மனுஷன் மனுஷனா எப்போ நீ வாழ்றியோ அதுக்குள்ள உன் தெய்வங்கிறவன் உனக்குள்ள தெரிய ஆரம்பிக்கு. அப்போ அதுக்கு வந்து நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது உனக்குள்ளேயே உன்னை தேடணும். நீ அப்போ இந்த ஒன்றை தேடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் ரமணர் சொல்லிட்டு போனார், நான் யாருன்னு சொல்லி. அவர் சொன்னதோட அவரும் நிறுத்திக்கிட்டாரே தவிர அவரும் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்தார், நல்லா இது பண்ணினாருங்கிறது வந்து எனக்கு தெரியல. என்கிட்ட இன்னும் அந்த அளவுக்கு எனக்கு அனுபவம் பத்தாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். அப்போ அவரும் சொல்லியிருக்காரு, நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனால் இவர் அப்படி இல்லை, உட்கார வச்சு கூடவே இருந்து உனக்குள்ள உணருடா, அதுக்கு அந்த உனக்குள்ள உணர்றதுக்கு வந்து நான் உனக்கு வழிகாட்டுறேன்டா, இந்த வழியில வந்து நீ பாதை, இந்த நான் சொல்கிற வழியில வந்து பயணம் பண்ணு, அந்த பயணத்தில் வந்து உனக்கு வந்து சிறப்பான அனுபவம், அப்போ உனக்கு கடவுள் ஆறுங்கிறது உணருவேன், நான் உனக்கு காட்ட முடியாது, ஆனால் நீயா உணருவ, அப்போ வந்து தெரியும் மனுஷனுக்குள்ளதான் கடவுள், வெளியில் இல்லை, கோயிலில் இல்லை, சர்ச்சில் இல்லை, இதில் இல்லை, அங்கே இல்லை, இங்கே இல்லை அப்படின்னு நீ தேடாத, ஓடாத, உன் மனசை பால்படுத்தாத. இதுக்கு காரணமே முழுக்க முழுக்க உனக்கு மனம்தான் காரணம். அப்போ உன் மனம் கட்டுப்படுச்சுன்னா அப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கட்டுப்பட்டுடும். அப்போ அந்த கட்டுப்பாடு இல்லாமல் போகிறது எது? இந்த மனம்தான். அப்போ சாமி இருக்குதுன்னு சொல்கிறது இந்த மனம்தான், சாமி இல்லைன்னு சொல்கிறது இந்த மனம்தான். அது நம்மளை வந்து தவறான வழிக்கெல்லாம் வந்து கொண்டுட்டு போய் இழுத்துட்டு போய் நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணுறது இந்த மனம்தான் காரணமாக இருக்குது. அப்போ இந்த மனத்தை நீ கட்டுப்படுத்தினா, இந்த மனத்துக்கு வந்து நீ வந்து ஒடுக்குனீன்னா, இந்த மனத்தை வந்து நீ நாஸ்தி பண்ணுனீன்னா, இந்த மனத்தை வந்து நாசம் பண்ணணுங்கிறாரு அவர். மனநாசம் அடைஞ்சா நீ மனுஷன் ஆகுவ. அப்போ அந்த மனம் நாசமாகணும்னா வேற ஏதாவது ஒன்று வந்து ஒரு தீயிலையோ இல்லை ஒரு தண்ணியிலையோ ஒரு வேற இதுலையோ ஒன்று போட்டு அதை அழிக்க முடியுமானா அழிக்க முடியாது. அப்போ அழிக்க முடியாததை என்ன பண்ண முடியும்? யோகம்னு ஒன்று இருக்குது. அந்த யோகத்தை நீ பண்ணு. அந்த யோகம் பண்ணுறதுக்கு நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன். அந்த யோகத்தை வந்து நான் பயிற்சி எடுத்திருக்கிறேன். அந்த யோகத்தில் வந்து நான் அனுபவம் வாங்கியிருக்கிறேன். என் அனுபவத்தை உனக்கு தர்றேன். அப்போ அந்த யோகத்தை நான் சொல்கிற வழிமுறையில் நீ கடைப்பிடிச்சி போன அப்படின்னு சொல்லி சொன்னால் இறைவன் உனக்குள்ளதான் இருக்கிறானுங்கிறத நீயே உணருவ. அப்போ இது மாதிரி துன்பங்களுக்கெல்லாம் நீ வந்து ஆட்பட மாட்ட. இந்த ஆசை வந்து தானாக உனக்கிட்ட அடங்கு. அப்போ இந்த மனத்தில் வந்து பிரச்சனை வர்றதுக்கு காரணம் எது? இந்த ஆசை. அந்த ஆசை வந்து எதனால வருது? மனம். இந்த மனம் வந்து மனம்னு ஒன்று வர்றதுனால தான் எண்ணம் வருது. மனம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் எண்ணம் இருக்குது. அந்த எண்ணம்னு வரும்போது தான் செயல் வருது. செயல்னு வரும்போது தான் அந்த அதனுடைய விளைவுகள் வருது. அந்த விளைவுகள் தான் மனுஷனை வந்து நாஸ்தி பண்ணுது அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவாக சிறப்பாக எடுத்து சொல்லி இந்த சமுதாயத்தை வந்து சீர்படுத்தி இருக்கிறாரு. அவருனால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார் சாமி.